அனைவருக்கும் வணக்கம். பாலாம்பிகை திருவடியே சரணம். இன்று நாம் பார்க்க போவது தேவதாரு மணி மாலையை இன்று நாம் பார்க்க போகிறோம். இந்த தேவதாரு மணி மாலை என்பது உடம்பில் ஒரு நல்ல ஒரு ஆரா பவரை உருவாக்க தள்ள வல்லது. ஆரா பவர் என்றால் நம்மளுடைய ஆதார சக்கரங்கள் ஏழு ஆதாரமாக இந்த உடலை இயக்க கொண்டிருக்கின்றது. இந்த ஏழு ஆதாரத்திற்கும் ஒவ்வொரு வலிமை உள்ளது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷப்தி, ஆகுண, துரியம். இந்த ஏழு ஆதார சக்கரங்களிலும் ஒவ்வொரு சக்கரங்கள் அடைபடும் போது நம்மளுடைய வாழ்க்கையே நிலை தடுமாறக்கூடிய நிலை உள்ளது. இந்த தேவதாரு மாலை என்பது இந்த இந்த மூலிகை என்பது நம்மளுடைய முக்கியமான சொல்லக்கூடிய மணிப்பூர சக்கரத்தை இது ஆக்டிவேட் செய்யக்கூடிய ஒரு வலிமையாக உள்ளது. இதனால்தான் இதை முன்னோர்கள் காலத்திலிருந்தே இந்த மாலையை மட்டுமில்லாமல் இந்த மூலிகையை நிறைய விதத்தில் பயன்படுத்தி வந்தார்கள். இந்த மூலிகையை நாம் பயன்படுத்தும் போது இந்த மணிப்புரக சக்கரங்கள் மகாலட்சுமி வசம் செய்யக்கூடிய இடம் நம்மளுடைய மணிப்புர சக்கரம். அந்த சக்கரம் செயல்படுவதனால் நமக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் உண்டாகும் போது தடைகள் விலகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். தத்திரங்கள் விலகும். தத்திரம் விலகும் போது நம்மளுக்கு லட்சுமி கடாசம் அருள் கிடைக்க ஆரம்பிக்கும். அது ஆரம்பித்த உடனே நாம் மற்ற எல்லா நம் இருக்கக்கூடிய அத்தனை நல்ல புண்ணிய ஆத்மாக்களுடைய சக்தியும் நமக்கு கிடைக்கும். இந்த ஆவி பயிற்சி தொடர்புடையவர்கள், இந்த ஆழ்மன சக்தி தொடர்புடையவர்கள் மற்றும் இந்த மன ரீதியான தெளிவு இல்லாதவர்கள் இந்த மாலையை அணியலாம். இந்த ஏன் ஆவி பயிற்சி தொடர்புடையவர்கள் இதை அணிந்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்றால், இதுக்கு புண்ணிய ஆத்மாவை இந்த மணிப்பூரக சக்கரத்தில் சுவாதிஷ்டான சக்கரமும் தான் உதவி செய்யும். நம்மளுடைய ஒரு ஆத்மாவை தொடர்பு கொள்ளணும்னாக்கா இந்த சுவாதிஷ்டான சக்கரம் மணிப்பூர சக்கரத்தினுடைய ஆக்டிவிட்டி இருந்தால் மட்டும்தான் நாம் இன்னொருடைய ஆத்மாவை தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதை ஆக்டிவேட் செய்யக்கூடிய ஒரு வலிமை இதுக்கு உண்டு. இதை நாம் செய்து இந்த மாலையை நம்ம கழுத்தில் அணிஞ்சு தொடர்ந்து அணிந்து வந்தோம்னாக்கா இது மாதிரி நமக்கு ஆழ்மன தொடர்பு பயிற்சி பண்ணின்னு இருக்கும்போது அந்த பயிற்சி நல்லபடியாக நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும். சில விதமான மாற்றங்கள், உடல் ரீதியான மாற்றங்கள் தெரியும். ஆனால் இது எப்படி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் இதை போட்டுட்டு சில கேள்விகள் உள்ளுக்குள்ளே நீங்கள் கேளுங்க. மெடிடேஷன் பண்ணிட்டு மெடிடேஷன் பண்ணிக்கின்னு உங்களுக்கு உள்ளுக்குள்ளே பாசிட்டிவான கேள்வி கேளுங்க. அதுக்கு என்ன பதில் உங்களுக்கு உள்ளிருந்து வருதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாலுமே தெரியும் இதனுடைய தன்மையை வேலை செய்கிறது. மற்றபடி நீங்கள் வேறு இதில் ஆராய்ச்சிங்கன்னு போனீங்கன்னாக்கா நீங்கள் சில விஷயங்களில் ஃபெயிலர் ஆகணும். நம்பிக்கையோடு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இறைநிலையோடு நீங்கள் தொடர்பு கொண்டு கேள்வி கேட்டு பாருங்கள், அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. இது நல்ல உடலில் வந்து ஏதோ ஒரு கரண்ட்டு நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு யூனிட் கரண்ட்டு உடம்புல ஏற்றினா மாதிரி ஒரு வைப்ரேஷன் உண்டு பண்ணோம். இதை போட்டுட்டு நீங்கள் எந்த சிந்தனையுமே இல்லாத கம்முன்னு நம்மளுடைய மூச்சை மட்டும் கவனித்து உக்காஞ்சி பாருங்கள், நம்மளுக்கு இந்த நிறைய மாற்றங்கள், உடல் ரீதியான மாற்றங்கள்லாம் நல்லா தெரிய ஆரம்பிக்கும் பலன். இதை தேவதாரு மாலை அற்புதமான ஒரு மாலைங்க. இந்த மாலையை வந்து நாம் அனுபவித்து பார்க்கக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் உண்மையாலுமே நீங்கள் அனுபவிக்கணும்னு இருந்தாக்கா உங்கள் உள்ள மட்டும் கேள்வி கேளுங்க. மற்றவங்கக்கிட்ட நீங்கள் போய் இதை சந்தேகங்களை கேட்டு ஏமாந்து போகிறதுக்கான வழியை பார்க்காதீங்க. இது உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சக்தியை வெளிப்படுத்துமே தவிர அடுத்தவங்களை போய் இது வந்து இதை மாதிரி வந்து கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்றது விஷயங்கள்லாம் கிடையவே கிடையாது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வல்லப சக்தி நமக்குள்ளே இருக்குது. அந்த சக்தியை வெளியே கொண்டு வந்தாலும் போது நம்ம சகல விதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வலிமை நமக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை செய்கிறேன். பாலாம்பிகை திருவடியால் உங்களை அனைவருக்கும் நல்ல ஒரு நிலையை கிடைக்கட்டும்னு வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நன்றி.